எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. மாசா இருக்கா? அதுதான் நான் மாசுன்னு சொன்னேன். பாருங்க விண்டோ வந்து ரெண்டு விண்டோ, வென்டிலேஷனுக்கு சிறப்பு இருக்கு. அதாவது வென்டிலேஷன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த வீட்டில் எல்லா கிரானைட்டும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க, ஒரே சைஸில் ஒரே மாடலில். அந்த வீட்டினுடைய தீம் வந்து அழகாக பில்டு பண்ணிருக்காங்க. ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே கலரில் இருக்கணும். சார், redhills area பொறுத்த வரைக்கும் தண்ணீருக்கு எங்கேயுமே நல்லா இருக்கும் சார். எங்கே வேணாலும் நீங்கள் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். தண்ணீரை பற்றி redhills சரௌண்டிங் puzhal தாண்டிட்டாலே தண்ணீருக்கு பிரச்சனை கிடையாது சார். அந்த இடத்துல நேராக கை காட்டுற பாருங்க, உங்களுடைய வந்து ஃப்ரேம் மாதிரி அது பெரிய ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சுக்கலாம், சாமி ஃபோட்டோ வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு மாஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாஸ் வீடு எல்லாமே மாஸ் தான். இடமும் மாசு, லிவிங் ஏரியாவும் மாசு, பெட்ரூமும் மாசு. வீடு பார்க்குறதுக்கே மாசாக ரிச்சாக இருக்குது. ஒரு அட்டகாசமான பெரிய வீடு, எல்லோருக்கும் பிடிக்கும். பட்ஜெட் இருந்தால் வாங்குவீங்க, இல்லைன்னா இது மாதிரி கட்டணும்னு நினைப்பீங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒரு மாஸ் வீடு, ஒரு இந்த வீட்டினுடைய ஓனரோட மனசும் மாஸ் தான். நல்ல மனசுக்காரருக்கு நல்ல வீடு அமையும், உங்களுக்கு நல்லா அமையும். நல்ல பையரை எதிர்பார்த்து இந்த வீட்டை போடுறோம். பொறுமையாக பாருங்கள், தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுவீங்க. நிச்சயமாக இந்த வீடு பிடிக்கும். வந்துட்ட மக்களே, இது உண்மையிலேயே மாசான வீடு தான். கார் பார்க்கிங்கே ரொம்ப மாசாக இருக்குது. ஹால் அதை விட மாசு, பெட்ரூமு ஹால் மாதிரி இருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்படி ஏறி உள்ளுக்குள்ளே கார் பார்க்கிங் போகலாம் வாங்க. மேலே ட்ரோனில் பார்த்துருங்க. இந்த வீடு ரொம்ப மாசான வீடு. ட்ரோனில் லொக்கேஷன் பாருங்கள்.
அட் அன் டைம் 3 பார்க்கு, அதாவது 3 கார் நிறுத்திக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். டில்டு பார்க்கிங்கு. இந்த வழி வந்து உங்களுக்கு நேராக ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது, அதை காட்டுவேன். இது வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியா. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகா எல்லாமே டபுள் சைஸ் மார்பிள் கிரானைட்லாம் போட்டுக்கிறாங்க. ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸைட்மெண்ட்டு சிறப்பாக இருக்கும். வாங்க போகலாம். இது வந்து பார்க்கிங் ஏரியா. 3 கார் நிறுத்தலாம், பைக் நிறுத்தலாம். நல்லா ரிச்சானது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரைனேஜே வந்து இவ்வளோ தூரம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 2 சதுரம் கிட்ட ட்ரைனேஜே இருக்குது. அப்படின்னா பாருங்கள், அதாவது செப்டி டேங்க். வருக வருக வருக, welcome mass house. Hall பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே சோஃபாலாம் போட்டு அழகாக அந்த டிவி ஸ்டாண்ட் அங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து prayer room, bedroom, kitchen one by ஒன்னாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மேலே வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு சூப்பராக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய பெட்ரூம் தான் ரொம்ப மாஸ் ஹால், மாசான ஹால் பார்த்துட்ருக்குறோம். ஸோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டிங்கு, வென்டிலேஷன்லாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இது ஆக்சுவலி பெருசு. ஆனால் இது வந்து மேலே பார்த்துட்டு கீழே பார்த்துட்டு இது சின்னதாக தெரியும். அவ்வளோ பெருசாக இருக்குது மேலே இருக்க பெட்ரூமு. அட்டாச் பாத்ரூம் பாருங்க. ஸோ பாத்ரூம் பெருசாக இருக்குது. கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீட்டினுடைய சிறப்பு என்னன்னாக்கா, அதாவது ரூஃபு ஆல்மோஸ்ட் 10.5 11 கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த வீட்டோட சிறப்பு. அங்கே பாருங்கள் கபோர்டு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஜன்னல் நல்லா இருக்கா? டிவி ஸ்டாண்டு இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. அழகான பெரிய டீ கூட்டு ஃப்ரேமு. இங்கே பாருங்கள், இங்கே வாங்க. ஸோ இது வந்து ப்ரேயர் ரூமு, தொழுகை ரூமு, எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சாமி ரூமு, பூஜை ரூமு. இங்கே பாருங்க, மாஸ் வீட்டுக்கு மாஸ் பூஜை ரூமு, மாஸ் கிச்சன் பார்க்கலாம் வாங்க. ஆஹா, அதாவது இது வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப பெரிய குடும்பத்துக்கு, நல்லா ஹாப்பியான ஃபேமிலிக்கு. இங்கே பாருங்க, இது பூரா வந்து அழகா 2 ஜன்னல் இருக்கு, ரெண்டுமே பெரிய ஜன்னல். மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கபோர்டு இருக்கு. ரூஃப் பாருங்க, 10.5 வரைக்கும் இருக்கு. இங்கே ஒரு ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. இது பூரா திங்ஸ், உங்களுடைய ப்ரொவிஷனல் திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். அம்மி அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, அம்மி அரைக்கலாம். இன்பில்டாக அம்மி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, கை கழுவுறதுக்கு. இங்கே உங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இங்கே ஸ்டாண்டு எல்லாமே, சுவிட்சஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, மாசாக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த கிரானைட் பாருங்க, டபுள் சைஸ் கிரானைட். நீ பார்க்கும்போது தெரியும். இங்கே பாருங்க, ஏன் இது சொல்கிறேன்னா, இந்த கிரானைட் வந்து இவ்வளோ பெருசாலாம் கிடைக்காது sir. It's very very costly, ரொம்ப premium, high class, luxury. So redhills இல் இந்த மாதிரி ஒரு வீடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கிரானைட் தான் டபுள் சைஸ் கிரானைட்டு. ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், ரொம்ப அக்சஸ் பண்ண முடியாது, ரொம்ப ப்ரீமியம் சொல்லி வச்சு தான் வாங்கணும், எப்பவுமே கிடைக்காது. இப்போ நம்ம பால்கனிக்கு ஏதாவது மேலே வந்து டூப்ளெக்ஸ் மாடல் அவர் நான் சொன்ன மாதிரி மாசம் சொன்ன பாருங்க, நிறைய காய்கறிலாம் வச்சுருக்கிறாங்க, நல்லா கேப் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, வாங்க வந்து பாருங்க. இங்கே வந்து காமன் பாத்ரூம், துணி துவைக்கிறதுக்கு, உட்காந்து பேசுறதுக்கு. ஸோ உங்களுக்கு செடி கொடிகள்லாம் வச்சு அழகாக நீங்கள் வளர்க்குறாங்க, அவங்களே வளர்க்குறாங்க. இது வாங்குறவங்க கண்டிப்பாக விரும்பினாங்கனாக்கா பிடிக்கும். இந்த பக்கம் செடிகள் இருக்கு, இப்படி வாங்க பாருங்க. இப்படி போனால் பார்க்கிங் ஏரியாவுக்கு போயிடலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கே துணி துவைக்கிறதுக்கு. அடுத்து நம்ம மேலே போகலாம், சர்ப்ரைஸாக இருக்கும். மேலே போகலாம். இதில் என்ன பெரிய சிறப்புனாக்கா, படிக்கட்டு ரொம்ப உயரமாக இல்லாமல் குழந்தைங்களும் ஏறுவாங்க, கால் வலிக்காமல் பெரியவங்களும் ஏறுவாங்க. அதே மாதிரி இது வந்து கைப்பிடி வந்து ஃபுல்லாக டீ கூட்டு, ரொம்ப ஹை கிளாஸ் குவாலிட்டியாக போட்டிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து இன்னைக்கு கட்டினா இந்த ரேட்டு கட்ட முடியாது, விற்கிற விலைக்கு. அது விற்கிற விலை ரொம்ப டீசென்ட் ப்ரைஸில் தான் வந்திருக்கு. அதை சொல்ல போகிறேன். மேலே வாங்க, முதல்ல மாஸ் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இங்கிட்டு பால்கனி இருக்கு. வாங்க வாங்க, எவ்வளோ பெருசு, அங்கே இருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. மாசா இருக்கா? அதுதான் நான் மாசுன்னு சொன்னேன். இங்க பாருங்க, கர்டன்ஸ், பால்கனி சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு டிவி, அதாவது பெட்ரூமே வந்து ஹால் மாதிரி இருக்கு. பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம் பெருசு, ரொம்ப பெருசு. அந்த பெட்ரூமுக்கு இதோட பெருசா இருக்கு பாத்ரூமு. ஸோ நம்ம பால்கனியை பார்க்கலாம் வாங்க. மேலே லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாம் அதாவது இது வந்து உயரமான விண்டோ, லாங் சைஸ் விண்டோ. நான் ஆஃபீஸ் ரூம் சொன்ன பாருங்க, அங்கே அந்த பக்கம் காட்டின பாருங்க, இப்படி போயிடலாம். நம்மளோட ஆஃபீஸ் ரூமுக்கு கார் பார்க்கிங் ஏரியாலேருந்து போயிடலாம். இந்த ஆஃபீஸ் ரூம் பார்த்துருவாங்க. இது ஆஃபீஸ் ரூமு. உங்களுக்கு வந்து பர்சனலாக நீங்கள் உட்காந்து பேசுறதுக்கு, உங்களோட திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு மேலே எல்லாமே பீரோவில் கப்போர்ட்லாம் இருக்குது. உங்களுக்கு வழியும் தனியாக இருக்குது. இங்கே வாங்க காட்டுறேன், இப்படி வாங்க. மெயின் ரோடு தெரியுது பாருங்க. ஸோ இது பால்கனியில் இது அழகாக நீங்கள் உட்காந்து ஊஞ்சல் ஆடலாம் பாருங்க, நல்லா இருக்கா ஊஞ்சல்? இங்கே வந்து வாஷ் பேசன் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்கு பாருங்க. இங்கே மேலே பர்கோலாலாம் சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க, இது பூரா பார்க்கிங் ஏரியா, இது பூரா வந்து லிவிங் ஏரியா, யூட்டிலிட்டி ஏரியா தான். ஸ்டீல் கிளாஸு, கண்ணாடி வந்து இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கிட்டு பார்த்தோமா, இப்போ வந்து இதுதான் வந்து வழி சொன்ன பாருங்க. இப்படி வந்துடலாம், இது வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். யாராவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்சனலாக ஒரு அஃபீஷியலாக வந்து சந்திக்கிறாங்க, ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணுறீங்கனாக்கா அவங்க வரக்கூடிய படிக்கட்டு இப்படியே போயிடலாம். ரூம் அந்த பக்கம் க்ளோசிங்காக இருக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு இந்த வீட்டில். எல்லாமே வெல் பிளானட் தான். ஸோ இந்த பக்கம் பால்கனிக்கு ஓப்பனிங் ரூம் இருக்குது பாருங்க. நின்று பாருங்க பால்கனி. ஸோ இங்கே பாருங்க, பாத்ரூம் பார்த்து திரும்பவும் அந்த வீட்டினுடைய இதெல்லாம் அழகாக கபோர்டெலாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இதை பொறுமையாக பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுக்கலாம். இங்கே ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம், கண்ணாடி இருக்குது. இங்கே பாருங்க விண்டோ, வந்து 2 விண்டோ, வென்டிலேஷன் சிறப்பு இருக்குது. அதாவது வென்டிலேஷன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து உங்களோட திங்ஸ்லாம் வச்சுக்கலாம், நல்லா இருக்குங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு பீரோ மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் பண்ணுறக்கூடிய நகைகள், அதாவது உங்கள் வீட்டுக்காரங்களோட நகைகள் வச்சுக்கலாம், வீட்டுக்காரங்க தரக்கூடிய பணத்தை இங்கே வச்சுக்கலாம். நல்லா அழகாக பீரோ இருக்குது. எல்லாமே வெல் பிளானட். அதாவது இந்த மாதிரி வந்து ரீசேல் வீடு வந்து வாங்கும் போது ரொம்ப லாபமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆசை ஆசையாக கட்டிருப்பாங்க, கட்டும் போது ரொம்ப மெனக்கெடுவாங்க, ஏதோ ஒரு ரீசனுக்காண்டி வந்து கொடுப்பாங்க. இது என்ன ரீசனுக்குனாக்கா இதை விட கொடுத்துட்டு இன்னும் பெருசாக வாங்குறாங்க. நல்லா ராசியான வீடு, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. செகண்ட் மாதம் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு திங்ஸும் பாருங்க. ஸோ கபோர்டு, அந்த வுட்டு ஒர்க்கெல்லாம் சூப்பராக பிரமாதமாக இருக்குது. இந்த வீட்டில் எல்லா கிரானைட்டும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க, ஒரே சைஸில் ஒரே மாடலில், நல்லா ரிச்சாக ஒரு தீம். அதாவது அந்த வீட்டினுடைய தீம் வந்து அழகாக பில்டு பண்ணிருக்காங்க. ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே கலரில் இருக்கணும். ஒவ்வொரு திங்ஸும் வந்து அதுக்கு அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட் கலராக இல்லாமல் ரொம்ப ரிலவெண்ட் கலராக கொடுத்து பண்ணிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து ஒரு டிவி கபோர்டு. இங்கே பாருங்க, இது பெரிய இது பூரா கபோர்டுகள். உங்களோட பொருள்களை வச்சுக்கலாம். ஏன்னா என்றைக்குமே ரிச் பீப்புள்ஸ் நல்லா கொஞ்சம் ஹை கிளாஸாக இருக்கிறவங்க நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிப்பாங்க. இன்னொரு பெரிய இந்த மாதிரி க்ளோசிங் வீட்டில் என்ன சிறப்புனாக்கா, ஏசியை வந்து ஃபுல்லி சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டுக்கலாம். இல்லை எல்லா ஏரியா லிவிங் ஏரியாவில் பூரா ஏசி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணால் தான் வந்து ஏசி வேஸ்டேஜ் ஆகாது, ஏசி சீக்கிரமாக கூலிங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி கபோர்டு கொடுக்குறது. கபோர்டு கொடுக்குறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இப்போ இந்த மாசான செகண்ட் பெட்ரூமை பார்த்தோம், அதுக்குடைய பால்கனி இது. இங்கே வாங்க பாருங்க, ஏரியா பாருங்க. இங்க வந்து நீங்க வாஷ் பேசின் வச்சுக்கலாம், வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பெட் பாத்ரூம் பாருங்க, அப்பா சூப்பரா இருக்கா? இங்க பாருங்க, வெஸ்டர்ன் டைப் பாத்ரூமு. இங்க வந்து பாருங்க, சவர் பாருங்க, சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரிச். இந்த பாத்ரூமுக்கு எல்லாமே தீம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, கலரிங்க. இங்க பாருங்க, வாஷ் பேச சார். redhills area பொறுத்த வரைக்கும் தண்ணி இருக்குது, எங்கேயுமே நல்லா இருக்கும் சார். எங்கே வேணாலும் நீங்கள் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். தண்ணீர் சிறப்பாக இருக்கும். பாருங்க, சூப்பர் கல்கட்டமாக இருக்கும். தண்ணீரை பற்றி redhills சரௌண்டிங் puzhal தாண்டிட்டுனால தண்ணீருக்கு பிரச்சனை கிடையாது சார். ஓகேவா? பார்த்தோமா? மேலே மாடிக்கு போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக சொல்லி விலை எவ்வளோ சொல்ல போகிறேன் நான், எல்லாத்தையும் கேளுங்க. வாங்க மேலே போகலாம். ஸோ இப்போ மேலே போக போகிறோம். அதற்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஹால்லேருந்து அப்படியே டூப்ளெக்ஸ் மாடலில் ஏறி வந்தோம். லைட்டிங்லாம் பாருங்கள். அந்த இடத்துல நேராக கை காட்டுற பாருங்கள். உங்களுடைய அது வந்து ஃப்ரேம் மாதிரி, அது பெரிய ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சுக்கலாம். சாமி ஃபோட்டோ வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சீனரிஸ் வச்சுக்கலாம், எல்லாம் உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் பசங்களோட ஃபோட்டோ, உங்கள் அப்பா அம்மாவோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். சிறப்பாக இருக்குது. இப்போ மேலே மாடிக்கு போகலாம் வாங்க. எல்லா கலரும் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க, தீமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுதான் சிறப்பு. அங்கே பாருங்கள், இது மேலே போகக்கூடிய டைல்ஸு. இங்கே பாருங்க, இதுக்கு கொடுத்த கலரும் பாருங்க, எல்லாம் அழகா இருக்கு. ஸோ மாடிக்கு போகலாம் வாங்க. மேலே பாருங்க, இப்போ மேலே பார்க்குறோம். இது மெயின் ரோடு, இப்படி போனால் gnt road எல்லாம் பாருங்க. இப்போ நம்ம இருக்கிறது sothupAKKAMங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற வழி. இங்கே அழகாக உட்காந்து பேசக்கூடிய கதைக்கக்கூடிய இடம். மேலே வந்து பெரிய டாங்கு மாசாக கொடுத்துருக்குறாங்க. சப்ஜெக்ட்டுக்கு வர்றேன். 5.25 சென்ட்டுங்க, 2300 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட லேண்ட் ஏரியா. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4500 ஸ்கொயர் ஃபீட்டு. விலை வந்து இப்போ கட்டி இப்போ தான் ஃபியூ இயர்ஸ் ஆகுது, ஒரு 4-5 வருஷம் தான் ஆகுது. விலை வந்து 2,75,00,000 சொல்கிறாங்க. பக்கா பட்டா இடம், அப்ரூவ்டு கிடையாது. வேணா வாங்கிக்கலாம். பட் ரெடி கேஷ் பையன்னா சிறப்பு. லோன் போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 50% வரைக்கும் ஒத்துப்பாங்க. தேவை இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். ஒரு மாசான வீடு, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே கண்டாருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் அபு, namma veedu real estate.